அரநாயக்க சிரிபுர மலைத்தொடரில் ஏற்பட்ட மண் சரிவில் காணாமற் போனவர்களில் பதினைந்து பேரின் சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டிருக்கின்றன. காணாமற் போனவர்களின் எண்ணிக்கை உறுதியாக கூற முடியாதுள்ளதாக அரநாயக்க பிரதேச செயலாளர் ஏ எம் ஃபைசர் கூறினார்.
சிரிபுரம் மலைத்தொடரில் நேற்று மாலை இடம்பெற்ற மண் சரிவில் பல கிராமங்கள் மண்ணில் புதையுண்டன. அனர்த்தம் இடம்பெற்றவுடன் அந்த பகுதிக்கு விஜயம் செய்த newsfirst குழு எலங்கப்பட்டிய மற்றும் பல்லேபாகை ஆகிய கிராமங்கள் மண் சரிவினால் அதிகம் பாதிக்கப்பட்டிருந்ததை அவதானித்தது.
නිසා ඔබ සියලු දෙනාගේම ඉල්ලන්නේ තවත් අනතුරක් සිද්ධ වෙන්න පුළුවන්.
எலங்கப்பிட்டிய பகுதியில் ஆயிரத்தி ஐநூற்றி நான்கு பேரும் பல்லேபாகை பகுதியில் ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டு பேரும் வசிப்பதாக பிரதேச செயலாளர் ஏ எம் ஃபைசர் தெரிவித்தார். அவர்கள் வாழ்ந்து வந்த அறுபத்தி ஆறு வீடுகளும் முற்றாக அழிவடைந்துள்ளன. இந்த கிராமத்தில் வசித்தவர்களில் பெரும்பாலானோர் தோட்டத் தொழிலாளர்கள் ஆவர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த விசாலமான நிலப்பகுதியானது நேற்று வரை ஒரு அழகான ரம்மியமான ஒரு நிலப்பரப்பாகும். நேற்று சுமார் ஐந்து மணி அளவில் கடுமையான மழை பெய்த வேளையில் இப்பிரதேசத்து மக்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளை அடைக்கலமாக நம்பியிருந்த வேளையில் வீடுகள் அனைத்தும் பாறையின் சரிவினால் நிற்கதியாகி இந்த மக்கள் இன்று விண்ணில் சரணாகதி அடைந்திருக்கின்றார்கள். மக்களின் பல்வகைப்பட்ட துன்பங்களை நேரடியாக சென்று அவர்களின் தோளோடு தோள் நிற்கும் newsfirst இன்று இந்த பிரதேசத்திற்கு வந்திருக்கின்றது. newsfirst செய்திகளுக்காக நான் மாரிமுத்து யோகராஜ், சிரிபுரம் மலை தொடரிலிருந்து.
நேற்று மாலை ஐந்து மணி அளவிலும் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த மக்கள் நொடிப்பொழுதில் இயற்கையின் சீற்றத்தில் சிதைவடையப் போகின்றோம் என்பதை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். மலைத்தொடரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு மண் சரிவின் பாதிப்பு காணப்பட்டதுடன் கற்பாறைகளும் சரிந்து கிடந்தன. கிராமங்களுக்கு செல்லும் வீதியில் நீரோடை ஊற்று காணப்பட்டதாலும் அந்த பகுதி இருளில் மூழ்கியிருந்ததாலும் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணிகள் மிகவும் சிரமமாகவிருந்தன. கடும் சிரமங்களால் காணாமல் போனவர்களை தேடும் பணியை இன்று காலையே ஆரம்பிக்க வேண்டியிருந்தது. விமானப்படை, கடற்படை, ராணுவம் என முப்படை வீரர்களின் கடும் பிரயத்தனத்துடன் பதினைந்து பேரின் சடலங்களை மீட்க முடிந்தது.
அந்த பதினைந்து பேரில் எட்டு பேர் பெண்கள். மீட்புப் பணிகள் மற்றும் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்படும் சந்தர்ப்பத்தில் பொலிஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரா அந்த விடத்திற்கு சமூகம் அளித்திருந்தார். சிரிபுரம் மண் சரிவில் காணாமல் போன ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பான மூன்று இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக அரநாயக்க பிரதேச செயலாளர் குறிப்பிட்டார்.